ஹாய், நான் பிரியா. லா ஆஃப் அட்ராக்ஷன் இதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக வாழ்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான classes நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க நம்மளுடைய ஹையர் சோல்ஸ் இருப்பாங்க இல்லையா? நம்ம இந்த பூமியில வந்து பிறந்திருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஆல்ரெடி இங்க இருந்துட்டு போனவங்க ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் வச்சிருப்பாங்க, இந்த மாதிரி தான் வாழணும் அப்படின்னுட்டு. அவங்க அடுத்தடுத்து அந்த படிநிலையிலிருந்து உயர்ந்து இப்போ வந்து அவங்க ஒரு 4th 5th 6th இப்படி எந்த மாதிரியான ஒரு டைமென்ஷன்ல வேணா இருக்கலாம். இப்ப நமக்கு மேல இருக்கிற ஆத்மாக்களை தான் நம்ம வந்து ஹையர் சோல்ஸ், ஸ்பிரிட் கைட்ஸ் இப்படி எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? ஈவன் அந்த ஏஞ்சல் நம்மளை வந்துட்டு கைட் பண்றாங்கன்னு சொல்றது கூட, அந்த ஏஞ்சலுங்கிறது கூட நமக்கான ஹையர் சோல்ஸ் தான். அவங்க நம்ம கூட எப்படியெல்லாம் கனெக்ட் பண்ணுவாங்க, நம்ம ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னா எப்படி நம்ம கூட அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணி எப்படி நமக்கு அந்த கஷ்டத்துல இருந்து வெளில வர்றதுக்கான உதவியை செய்வாங்க, என்னென்ன வழிகள்லாம் இருக்கு, நம்ம அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது. இப்ப வந்து என்னோட கஷ்டத்துல எனக்கு இவங்க தான் என்ன ஹெல்ப் பண்றாங்க, எனக்கு இவங்க தான் கைட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம எப்படி அந்த சுச்சுவேஷனை ரொம்ப சூப்பர் ஈஸியா ஹேண்டில் பண்றதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நம்ம கூட எப்படி அவங்க கம்யூனிகேட் பண்ணுவாங்க அந்த நம்ம சொல்ற ஹையர் சோல்ஸ் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு என்னோட நான் வந்து ஒரு செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணின விஷயங்களை சொல்றேன். நமக்கு வந்து ஜஸ்ட் படிச்சோ இல்ல நான் எங்கேயோ பார்த்தோ இல்ல நான் கேள்விப்பட்டோ சொல்றதை தாண்டி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுங்கிறத வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இடத்துல ரெண்டு விஷயத்துல நான் பண்ணியிருக்கேன். ஒண்ணு வந்து கனவுகள் மூலமா பண்ணுவாங்க, இன்னொன்னு வந்து இன்ட்யூஷன் மூலமா பண்ணுவாங்க. ஸோ இப்ப கனவுகள் மூலமா அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது, இது வந்துட்டு ஒரு சைன், இது வந்து நமக்கு அவங்க சொல்றாங்க, ஒரு இண்டிகேட் பண்றாங்க அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது. இன்ட்யூஷன் சொல்றோம், அது நிறைய பேர் இன்ட்யூஷன் சொல்றோம் இல்லையா, அந்த வார்த்தை உள்ளுணர்வுங்கிறது, அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது. இப்போ ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல நான் இருக்கேன்னா அதுக்கான சொல்யூஷனை நான் எல்லார்கிட்டையும் வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கிறேன், அப்பா அம்மாட்ட கேட்கிறேன், தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கிறேன். ஆனா நீங்க சொல்ற அந்த இன்ட்யூஷனோ இல்ல நீங்க சொல்ற அந்த கனவோ எனக்கு வருதுங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே நம்மளோட மைண்ட்ல ஆல்வேஸ் எண்ணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஃபில்டா பேக்கேஜ்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம், சரிங்களா? அப்போ நமக்கு இன்ட்யூஷன் வருமான்னு கேட்டா, எங்கேயோ அது ஓரமா கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அடியில கிடக்கும் அந்த கல்லு, அது இருக்கிறதே நமக்கு தெரியாது, அது பாட்டுக்கு இருக்கும். அதுக்கு மேல அந்த தண்ணி எல்லாம் அலை போயிட்டு போயிட்டு அந்த டிஸ்டர்பிங்கா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்மளோட எண்ணம் வந்து போட்டு அலை கலைச்சிட்டு இருக்கும் நம்மள. ஆல்ரெடி நம்ம டென்ஷனா ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷன்ல இருக்கும்போது ஊர்ல இருக்க எல்லா நெகட்டிவான கொஸ்டின்ஸும் நம்ம மண்டையில குடுக்கறனால அந்த கல்லு பாத்தீங்களா எப்படி அமைதியா இருக்கு, அந்த மாதிரி நம்மளோட இன்ட்யூஷனும் பேசினா கூட நமக்கு கேட்க முடியாத அளவுக்கு அவ்வளவு பிஸியா இருக்கும். பிஸியா நம்மளோட மைண்ட் வந்து நம்மள வச்சுக்கணும். அடுத்தது கனவு அப்படிங்கிறது, அந்த ப்ராப்பரான ஒரு கனவுன்னு இருக்கு. கனவுனா எல்லாமே வந்து நமக்கு வர்ற கனவு எல்லாமே நமக்கு வந்துட்டு ஹையர் சோல்ஸ் நம்மளை கைட் பண்ற கனவா அப்படின்னு கேட்டா 90% அப்படி கிடையாது. நம்ம எப்படி நம்மளோட ருட்டீன் வச்சுக்கிறோங்கிறத பொறுத்து நமக்கு வர்ற கனவு இருக்கு இல்லையா, அந்த கனவு தான் நம்மளை வந்து கைட் பண்ணுவாங்களே தவிர நம்ம கன்ஃபியூஷன் பண்ணிக்க கூடாது. நமக்கு வர எல்லா கனவுமே வந்துட்டு மேபி இது இந்த மாதிரி கனவு வந்துச்சு, இதுவா அதுவா இருக்கலாம், இல்ல அது இதுவா இருக்கலாம் அப்படின்ட்டு நம்மள கன்ஃபியூஷன்லாம் பண்ணிக்க கூடாது. நம்ம எல்லாருக்குமே நிறைய ரீசன்ஸ் இருக்கும். எப்பவுமே வந்துட்டு காலையில நேரமா எந்திரிக்கணும் அப்படின்னா நம்மளோட மார்னிங் ரூட்டீன் செட் பண்றதை விட ஈவினிங் ரூட்டீன் செட் பண்ணணும், சரிங்களா? அந்த ப்ராப்பர் நைட் ரூட்டீன் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்துட்டு ஒரு டீப் ஸ்லீப்புக்கு போவோம். அந்த கனவற்ற நிலையில இருக்கும் பொழுது நமக்கு ஒண்ணு தோணும். அது தோன்றது தான் வந்து அந்த கனவா வரும். ஏன்னா சப்கான்சியஸ் பாத்தீங்கன்னா காலையில இருந்து என்னெல்லாம் பார்த்துச்சோ ஒரு ரேண்டம் வீடியோஸ், ரேண்டமான ஆட்கள், ரேண்டமான விஷயங்கள் எல்லாம் சேர்த்து ஒன்னா நம்ம இங்க ஏதாவது ஒரு கார்ல போயிருப்போம், அப்போ ஒரு மஞ்சள் கலர் ஒரு ஆட்டோவை பார்த்திருப்போம், ஒரு பச்சை கலர்ல ஏதாவது ட்ரெஸ்ஸை பார்த்திருப்போம், அப்புறம் யாருக்கிட்டையாவது நம்ம பேசியிருப்போம். அப்படிங்கும் பொழுது இதை வச்சுட்டு ஒரு கனவா ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் நார்மல் கனவு, இதெல்லாம் யூஸ்லெஸ், சரிங்களா? அது வந்து நம்ம மைண்டு நமக்கு கொடுக்குற அந்த காட்சி, அவ்வளவுதான். ஆனா அந்த ஒரிஜினல் கனவுங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியாலாம் இருக்காது. அது வந்து ஓரளவுக்கு இருக்கும். அந்த கனவும் எப்படி இருக்கும்னா நம்ம காலையில எந்திரிச்சு மறந்துடுவோம், திடீர்னு நமக்கு ஞாபகம் வரும் அந்த கனவு. அப்ப வந்துட்டு ஓ இப்படித்தானே கனவு வந்துச்சு அப்படின்னுட்டு நம்ம அதை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது அதே மாதிரி பேட்டர்ன்ல வேற என்னைக்காவது கனவுகள் நமக்கு வந்திருக்கா, அப்படி வந்த நேரங்கள்ல நமக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா நம்ம கஷ்டத்தை போக்குற மாதிரியான ஏதாவது சுச்சுவேஷனுக்கு வந்திருக்கா அப்படின்ட்டுலாம் நம்ம கவனிக்கணும். அதுக்கான கவனம்ங்கிறது நம்ம எண்ணத்தை வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கணும். அதுக்கான வீடியோஸ்லாம் அப்புறமா பார்க்கலாம். ஆனா என்னங்கிறத நான் ஜென்ரலா சொல்றேன். இப்ப என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் கனவுன்னு சொன்னேன் இல்லைங்களா, நிறைய விஷயங்கள் வந்து கனவுல வரும் எனக்கு. அதாவது ரொம்ப சம்மந்தமே இருக்காது, ஒரு விஷயம் கனவுல வரும். அதை நான் வந்து அடுத்த நாள் பார்ப்பேன். நைட்டு கனவுல வருதுன்னா அடுத்த ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ள பாத்துருவேன். ஆனா அதனால எனக்கு 10 பைசா பிரயோஜனமே இருக்காது. அது வந்து எதுக்குமே இருக்காது. அது இப்ப கூட ரீசெண்டா எனக்கு வந்து ஒரு 2 கனவு வந்துச்சு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் தூங்கும் போது என்னோட ரூம்ல பாத்ரூம்ல ஒரு பையன் வந்துட்டு அவருக்கு வாமிட் பண்றாரு, அவர் ஒரு மாதிரி ஒரு டெத் கண்டிஷன்ல இருக்கிறாரு, டயரியா போகுதுன்றாங்க டாக்டர், அவருக்கு வந்து ஜாண்டிஸ் இருக்கு, அதனால அவர் ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்கிறாங்க அப்படிங்கறது ஒரு கனவு. அது அவ்வளவுதான் அந்த கனவு, அதான் இவ்வளவுதான் கனவே மொத்தமா முடிஞ்சிருச்சு. அப்புறமா வந்துட்டு நம்ம ஆக்டர் வந்து வையாபுரி இருக்காரு இல்லையா, அவர்லாம் எதுக்கு என் கனவுல வந்தாருன்னே தெரியல. அவர் வந்து ஒரு பிளாக் கலர் கண்ணாடி போட்டுட்டு கனவு, அவ்வளவுதான். அதுவும் அந்த கனவு முடிஞ்சிருச்சு. ஒரு 2 செகண்ட் தான் பார்த்த மாதிரி இருந்துச்சு. இப்ப ஃபர்ஸ்ட் டே அந்த வையாபுரி அவர் வந்த கனவு. அந்த அன்னைக்கு காலையில எந்திரிச்சு நான் சும்மா வீடியோஸ் பார்க்கும்பொழுது எனக்கு அந்த ஒரு படத்துல வந்து அவர் வந்து பிளைண்டா இருப்பாரு. அப்ப வந்து அந்த அந்த வீடியோவோ ஷார்ட்ஸோ ஏதோ சம்திங் நான் அதை பாக்குறேன். அப்ப என்னன்னா இந்த வீடியோ வந்து இதுதானே முன்னாடியே நமக்கு கனவுல வந்துச்சு, இதே மாதிரி பிளாக் கலர் கண்ணாடி போட்டு தானே அவர் வந்தாரு அப்படின்னு இது ஒரு செட், சரிங்களா? நான் அது ஏன்னு சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா அடுத்த நாள் அந்த ஒரு தம்பி இறந்துட்ட மாதிரி எனக்கு கனவுல வந்துச்சு இல்லையா, அது வந்து ஒரு ஆக்டரு யூடியூப்ல வந்து இந்த விஜய் சேதுபதி படத்துல எல்லாம் நடிப்பாருன்னு சொல்லிட்டு அவரு கிறிஸ்டியன். அந்த தம்பி பாத்தீங்கன்னா மஞ்சள் காமாலை ஜாண்டிஸ் வந்து இறந்திருக்கிறாரு. அதே மாதிரி பிளட் வாமிட்டு டயரியா எல்லாம் போய் தான் இறந்திருக்காரு அப்படின்ற மாதிரி எனக்கு பார்த்தேன். சோ இதனால எனக்கு ஏதாவது யூஸ் இருக்கான்னு கேட்டா யூஸ் கிடையாது. ஆனா ஏன் நமக்கு அது கனெக்ட் பண்ணுது, இது ஏன் நான் சொல்றேன்னா, எல்லாத்துக்குமே இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது எப்படின்னா ஒர்க் பண்ணுதுன்னா, எல்லாரும் ஈவனா பாக்குது. நீ ரிஷியா இருக்கிறியா, முனிவரா இருக்கியா, இல்ல வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆற்றலுடைய ஒரு மகானா இருக்கியா, இந்த ஐம்பூதங்களையும் கட்டுக்குள்ள வச்சுக்கிற அளவுக்கு நீ இருக்கியா, அப்புறம் இல்ல ஒண்ணுமே தெரியாம நார்மலா உன்னோட மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்ல வாழ்றியா, பிறந்தேன் வாழ்ந்தேன் சாப்பிட்டேன் தூங்குனேன் செத்தேன் கல்யாணம் பண்ணேன், இப்படிதான் ஒரு நார்மல் லைஃப் வாழ்றியா, இப்படியெல்லாம் கிடையாது. யூனிவர்சல் பவர் ஈக்குவலா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இவங்களுக்கு கம்மியா இவங்களுக்கு அதிகமானலாம் கிடையாது. ஈவனா ஸ்ப்ரெட் ஆகிறத நம்ம எந்த அளவுக்கு அதை அப்சர்வ் பண்றோம் அப்படிங்கிறது தான் இருக்கு. இப்ப இது என்னன்னா, ஒரு எஃப்எம் ஸ்டேஷன் இருக்கு, நம்ம வைக்கிற ஸ்டேஷனுக்கு அந்த சிக்னல் கிடைச்சு அந்த ஃப்ரீக்வன்சி வந்தாதான் நம்ம இப்போ ஒரு தமிழ் எஃப்எம் கேட்கணும், ஒரு 4-5 லாங்குவேஜ்ல எஃப்எம் இருக்குன்னா நமக்கு தமிழ் வேணும்னா நம்ம அதை டியூன் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி எனக்கு அதை டியூன் பண்ண தெரியல. ஏதோ உலகத்துல 1000 விஷயம் நடக்குது, அது வந்து தேவையே இல்லாம நமக்கு கனவுல வருதானா நமக்கு ஒரு வேலை டியூன் பண்ண தெரிஞ்சு இது சம்பந்தமா தான் எனக்கு ஒரு விஷயம் வேணும், ஒரு ஆன்சர் வேணும் அப்படின்னு நான் கேட்க தெரிஞ்சு இருந்தது இல்ல. அது இன்னும் கொஞ்சம் நான் வந்து என்னோட சோல் டெவலப்மெண்ட் இன்னும் ஜாஸ்தி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இது கூட ஒரு இண்டிகேஷன். உலகத்துல இருக்க தேவையில்லாத, அதாவது தேவையில்லாததுன்னா எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயங்கள் கனவுல வரும்பொழுது ஏன் எனக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தை என்னால அட்ராக்ட் பண்ண முடியாதான்னு கேட்டா கண்டிப்பா முடியும். அதுக்கு நான் தான் பயிற்சி பண்ணணுமே தவிர மத்தவங்க பண்ண முடியாது. சோ இப்படிதான் கனவு வந்து நிறைய விஷயங்களை நமக்கு ஹெல்ப் பண்ணும். இப்ப நான் சொன்ன இந்த 2 விஷயம் எனக்கு சம்பந்தம் இல்லாத, என் லைஃப்ல எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாத கனவு. ஆனா நிறைய விஷயங்கள் என்னோட லைஃப் தொடர்புடைய கனவுகளும் வந்திருக்கு. அப்புறம் நான் வந்துட்டு அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, அந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிறது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னா, நம்ம சேனல் வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்பவுமே எனக்கு வந்து வீடு பெருக்கும் போது, பாத்திரம் தேய்க்கும் போது, சம்டைம் குளிக்கும் போது, இந்த டைம்ல தான் எனக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் தோணுமே. அது வந்துட்டு ஏன் அப்படின்னா, நம்ம ஆழ்ந்த ஒரு விஷயத்த செய்யும் பொழுது நம்மளோட மைண்ட்ல இருக்கிற நிறைய ஒரு சிந்தனைகள் வந்து அப்படியே கட் ஆயிரும். இப்ப நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ அந்த வேலையில நீங்க மூழ்கி இருக்கும் பொழுது உங்களோட பிரெயின் வந்து அப்படியே காமாயிரும். அப்படியே ஒரு பவர்லூம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பவர்லூம் அந்த இடத்துல இருக்கீங்க, தறியெல்லாம் ஓடுது இல்லையா, அந்த இடத்துல இருக்கீங்கன்னா டக்குன்னு கரண்ட் போச்சுன்னு வைங்களேன், அப்படி ஒரு நிசப்தமா இருக்கும். அந்த நிசப்தம் எப்ப கிடைக்கும்னா, நீங்க ஒரு வேலையில ஈடுபாடா ஆழ்ந்து வேற எண்ணங்களே இல்லாம நீங்க செய்யற வேலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அதை சார்ந்த எண்ணங்கள் கூட இல்ல, அந்த வேலையை சார்ந்து இப்ப நீங்க ஏதாவது எழுதுறீங்கன்னா அது எழுதுறதை மட்டும் ஃபோக்கஸ் பண்றது, மீதி எந்த மைண்ட்ல வேற எந்த தாட்டுமே வரக்கூடாது. இப்படி நீங்க இருக்கிறீங்கன்னா என்ன ஆகும், அந்த இன்ட்யூஷன் நான் சொன்னேன் இல்லையா, கிணத்துல போட்ட கல்லு, இப்போ அந்த கட்டு அவுக்க ஆரம்பிக்கும். அது பாட்டுக்கு நமக்கு மேல இறங்கும், அந்த எண்ணங்களை கொடுக்கும். அதான் இன்ட்யூஷன். இப்ப நமக்கு காது கேட்கும். ஆனா என்னன்னா, பொதுவா நம்ம எப்படி புரிஞ்சுக்குவோம்னா, வெளிய இருந்து யாருமே நமக்கு ஹெல்ப் பண்றது இல்ல, நம்மளே தான், நம்ம மனசே தான் ஹெல்ப் பண்ணுது. ஆனா எப்படி ஹெல்ப் பண்ணுது? அந்த ஹையர் சோல் வந்து சொல்லணும். யாருக்கு சொல்லுவாங்க? பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கோ இல்ல நம்ம கூட படிக்கிறவங்களுக்கோ ஃபோன் பண்ணி சொல்லி அவங்க வந்து நம்மளை காப்பாத்த மாட்டாங்க இல்லையா? அவங்க ஒரு ஒரு ஆன்மாக்கும், அதாவது ஒரு ஒரு உயிருக்கும் ஒரு ஒரு ஸ்பிரிட் கைட்ஸ், ஒரு ஒரு ஹையர் சோல் கண்டிப்பா இருப்பாங்க. நம்மள வந்து காப்பாத்துறதுக்கு, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படிங்கும் பொழுது அவங்க நம்ம கூட கனெக்டடா இருக்கும் பொழுது அவங்க நம்மளோட இன்ட்யூஷன் மூலமா தான் நமக்கு சொல்லுவாங்க, இப்போ நீ இதை செய், உனக்கு கரெக்டா இருக்கும், இப்போ இதை நீ வேண்டாம், இங்க போகாத அப்படின்னுட்டு. நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு விஷயத்த வந்து நான் செய்ய வேணாம்னு நினைச்சேன், எனக்கு அப்பவே தோணுச்சு, இருந்தாலும் சரி அவங்களுக்காக பண்ணுனேன், இல்ல ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், எனக்கு இப்ப நான் சரி பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது ஒண்ணு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேற எங்கேயாவது நம்ம போறதா இருக்கும், இல்ல கிளம்புறதா இருக்கும். ஆனா அத விஷயத்த தடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகும், இல்ல ஏதாவது ஒரு விஷயம் வந்து அந்த அன்னைக்கு நம்ம போற இடத்துல லீவா இருக்கும், யாரை நம்ம பார்க்க போறோமோ அவங்க அவைலபிளா இருக்க மாட்டாங்க. இப்படியான விஷயங்கள் நம்மளோட ஜென்ரல் லைஃப்ல நடக்கிறத நம்ம நோட் பண்ணணும். ஓகே, இப்படி நம்மளோட ஸ்பிரிட் கைட்ஸ் வந்து நம்மள வந்து ஃபாலோ பண்றாங்க, நமக்கு வந்து கைட் பண்றாங்க அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனா இந்த இன்ட்யூஷன்ங்கிற விஷயத்த நீங்க இம்மீடியட்டா கவனிக்க ஸ்டார்ட் பண்ணா கூட உங்களுக்கு அது யூஸ் டு ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலும் நீங்க மனசு தளர விடக்கூடாது. எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் முதல்ல உங்க கையிலேயே வச்சு சொல்யூஷன் கிடைக்க முடியுதான்னு முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து நீந்தி பாத்துறணும். அதுக்கப்புறம் எதுவுமே சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து ஸ்பிரிட் கைடை வந்து கேட்கலாம், எனக்கு இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் வேணும், என்ன பண்றது அப்படின்னு. நீங்க தூங்கும் பொழுதோ இல்ல நார்மலா உங்க மைண்ட் அந்த ரிலாக்ஸ் மோட்ல இருக்கும் பொழுது நீங்க கேட்டீங்கன்னா வந்தெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அது உங்களுக்குள்ள இருந்தே வரும். இதை நீ செய், இதை நீ பண்ணு, இதை பாரு, நீ ரொம்ப நாள் இதை நீ பண்ணணும்னு நினைச்சல மறந்துட்ட, இப்ப நீ இதை செஞ்சேன்னா உனக்கு இது சீக்கிரமா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற எல்லாமே எப்படி உருவாகும்னா நம்ம இன்ட்யூஷன் மூலமா மட்டும்தான். சோ இந்த ரெண்டு விஷயங்கள்ல நீங்க கவனிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவை? மிக மிக கவனம் தேவை, மிக அதிகப்படியான கவனம் தேவை உங்க லைஃப் பொறுத்த வரைக்கும். ஸோ அகைன் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா இப்ப நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் அந்த ஈவினிங் ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணுங்க. நைட் ரொட்டீனை வந்து ரொம்ப கரெக்டா வச்சுக்கோங்க. நேரமா படுத்து தூங்குங்க, காலையில நேரமா எந்திரிங்க, அந்த ஒரு டெல்டா ஸ்டேஜ் ஸ்லீப்புக்கு போங்க. கனவற்ற நிலையில வரக்கூடிய அந்த ஒரு கனவு மாதிரியான விஷயம்தான் நமக்கு அவங்க கொடுக்குற அந்த வழிகாட்டுதல். இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. எண்ணங்கள் ரொம்ப குறைவா இருக்கிற நேரத்துல உள்ள இருந்து ஒண்ணு ரொம்ப தெளிவா வரும், அதுதான் நமக்கு கொடுக்குற இன்ட்யூஷன். இதை மறந்துடாதீங்க. ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். Thank you.